ஒற்றுமை வேற்றுமை இயல். அருட்பெருஞ்ஜோதி அகவல். ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றன வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருள் உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. உறவினில் உறவும் உறவினில் பகையும் அரண் உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பகையினிற் பகையும் பகையினில் உறவும் அகை உற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பாதியும் முழுதும் பதிசெயும் அந்தமும் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. துணையும் நிமித்தமும் துலங்குதின் அதுவும் அணைவுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. உருவதின் உருவும் உருவினில் உருவும் அருள் உற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. கரணமும் இடமும் கலைமுதல் அனையும் ஓர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. வண்ணமும் வடிவும் வயங்கிய வகைபல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அரிதர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையன் வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மை அற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடிவுற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடர்வர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. முடியினுள் முடியும் முடிவதில் முடியும் அடர்தர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.